வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது

கட்டட அனுமதி நில அளவைப்பட உறுதிப்படத்துடன் ஆதன பிரிவிடுதல் ஆதன ஒருங்கிணைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட விண்ணப்பங்கள் தொடர்பான நடவடிக்கை தொடர்பாக மேற்படி விடயம் தொடர்பாக நடைமுறையில் உள்ள அதாவது நேர அதிகார சபை சட்ட திட்டங்களுக்கு அமைவாக அனுமதிகள் வழங்கப்பட்டன இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆறாம் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சபையினால் மேற்கொள்ளப்பட்ட விடயம் தீர்மானங்கள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டது அதாவது நகர அபிவிருத்தி அதிகார சபையின் சட்டத்திற்கு முரணாக இருப்பதால் குறித்த விடயம் தொடர்பாக உள்ளூராட்சி ஆணையாளரின் ஆலோசனையை கோரியிருப்பதால் உள்ளூராட்சி ஆணையாளரின் அறிவுறுத்தல் கிடைக்கும் வரை பொதுமக்களிடம் இருந்து விண்ணப்பங்கள் பெற்றுக் கொள்வதுடன் தொடர் நடவடிக்கையை விடை நிறுத்து மாறும் கண்டுக்கொண்டு தெரியாமல் வீட்டில் வந்து வேலை சொல்லி இதே அதே கவுன்சில் தான் வேலை வேண்டாங்க

சிவா சிவாகம் சிவசங்கர் பைரவநாதன் தமிழ் செல்வி சொல்றது ஆனா அது எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவு பையன்றது தெரியாது ஆனா நீங்க இந்த விஷயத்துல நீங்க குளிரூட்டியெல்லாம் புதுசா போட்டுருக்கலாம் அப்படி ஒரு செலவு செய்யப்பட்டிருந்தா நீங்க அந்த இதை பார்த்து நீங்க கொழும்பு கம்பெனி ஒன்று கொடுத்திருக்கீங்க இங்கிட்ட கிட்டாஜி கம்பெனியும் கொடுக்கல இருக்கிறதா தகவல் ஆனா இது வந்து ஒரு கொழம்புல இருக்கிற கொம்பெனி கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது ஆனா அது இதுக்குரிய இது புரிய பார்ட்ஸ் இந்த போட அவுடோர் ஃபுல்லாயே கலட்டி புதுசா போட்டு இது போட்டதா சொல்லப்படுது இந்த அவுடோர் வந்து நீங்க ஏற்கனவே எனக்கு போட்டு கொடுத்துட்டீங்க சரி சார் அப்படி கொடுத்ததா சொல்ல எனக்கு தெரிஞ்ச தகவலை சொல்லு இப்படி செய்யப்பட்டதாக சரியா விசாரிச்சு பாருங்க இதுல எப்படி நடந்ததோ இல்லையோன்றதோ எனக்கு தெரியாது ஆனால் கூடிய ஒரு தகவல் சொல்லப்பட்டிருக்கு ஆனா இந்த குடிர்வட்டியம் சரியா வேலை செய்ய நீங்க அடுத்த கூட நான் இந்த சொல்றேன் ஒன்று நடக்கிறத நடந்ததா சொல்லப்படுது இது வந்து சிலது திட்டமிட்டு செய்யப்பட்ட சில இது வந்து ஏலத்துல போனது எல்லாம் பாய்க்கக்கூடிய பொருள் எல்லாம் சில ஏலத்துல போயிருக்கலாம்

அமீர் ஜேசி மொத்தம் மொத்தம் இருபத்தி நாலு வெஹிக்கிளே அது ஓடக்கூடியது நாலு லேக்கல் மட்டும் தான் ஓடும் நாலு லேக்கல் ரெண்டு பிக்கப் பிக்கப்பும் அதே பிரச்சனை

முதல் பாரமுறை இருக்கு அப்பதான் அந்த முதல இருக்கு முதலமைச்சர் பட்டியடைச்சுக்க வேலை இல்ல சரி நாங்கள் சரியாக அனுப்பினது வெள்ளவேரிய கிடக்கு இல்ல வெளிவரன் செய்யக்கூடிய ஆளுமை உள்ள அறை இருக்காண்டியோட நான் அப்ரூவ் பண்றேன் சரியோ அதுவும் சட்ட ரீதியா போட வேண்டா போயசெய்து செய்யுமோ இதுக்கு பேருந்து சட்டமன்றை கொண்டு வரையுமோ